September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஷ்ரூம் பிரியாணி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. Mushroom biryani, chicken biryani, mutton biryani சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் பிரியாணி ஈஸியாக குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஒரு பாக்கெட்டு மஷ்ரூமு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸ் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். அந்த ஒரு டம்ளர் ரைஸ் செஞ்சாலே நம்ம 3 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். சின்ன ஃபேமிலியாக இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட இதை செய்யலாம். பேச்சுலர்ஸ் பிரியாணின்னே இதுக்கு பேர் வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரைஸும் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு அரை மணி நேரம் ஊறணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் போட்டால் போடலாம், இல்லைனாக்கா சீரகச்சம்பா போடலாம், இல்லைனாக்கா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ரெகுலர் ரைஸ் சாதம் வடிப்போம் பார்த்தீங்களா, அந்த ரைஸ்லேயே கூட நம்ம செஞ்சிடலாம். சின்ன சின்ன ரைஸாக இருந்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னாக்கா அதையே கூட நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மஷ்ரூம் பிரியாணி பண்ணிடலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கர் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க டால்டா போட்டுக்கலாம். எப்பயுமே நெய் தான் ஊற்றணும் அப்படின்றது கிடையாது. டால்டா வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டால்டா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பிரியாணி. எண்ணெய் நெய்யும் சூடாகிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 6 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை துண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு தாளிச்சிடணும். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 பச்சை மிளகா, 3 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளியும் வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். கரம் மசாலா பவுடரு இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலான்னா வேறு ஒன்றும் இல்லை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, நட்சத்திர பூ எல்லாமே சேர்த்து ஒன்றா அரைப்பாங்க பார்த்தீங்களா, சமமாக அந்த கரம் மசாலா பொடி. அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம பிரியாணி மசாலா போட போகிறோம். பிரியாணி மசாலா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. அதில் காரம் இருக்கும். நம்ம தனியாக வந்து தனி மிளகாத்தூள்லாம் போட்டுட்டிங்கனாக்கா பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடும். பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சக்தியில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலான்னு கிடைக்கும். இது இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருக்குது, அதனால தான் உங்களுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். இது விளம்பரம்லாம் கிடையாது. இது நான் அடிக்கடி வீட்டில் வந்து நம்ம மளிகை சாமான் வாங்கும்போதே இந்த மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா வாங்கி வச்சுப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் போட்டாலே பிரியாணி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது கலரும் நல்லா இருக்குது. இப்போ அரை கப் தயிர் இதில் போட்டுக்கோங்க. அதோட சேர்த்து மஷ்ரூம் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு தேவையான உப்பை இதிலேயே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலாவிலே காரம் இருக்கும். காரத்தில் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். அப்புறம் கலரே வேறு மாதிரி ஆகிடும், பிரியாணி கலர் வராது. பிரியாணிக்கு ஒரு கலர் வரும் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும் அது மசாலா கலரு. இதை நல்லா கலந்துட்டு இது ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவாக வச்சுக்கலாம். இப்போதைக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். தயிர் ஊற்றின அந்த தண்ணியே இருக்கும். இப்படி இருந்தால் தான் அந்த மசாலா வந்து இந்த மஷ்ரூமில் போய் ஒட்டும். இந்த சமயத்தில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உப்பு இல்லாத மாதிரி இருக்கும், மஷ்ரூம் வந்து சப்புன்னு இருக்கும். இந்த மசாலாலாம் ஃபஸ்ட்டு மஷ்ரூம்குள்ளே ஏறட்டும்.
மஷ்ரூம் நல்லா குக் ஆகிடுச்சு. ரொம்ப குக் ஆக வேண்டாம், அந்த மசாலா காரம் போயிட்டு அதில் பிடிக்கணும், அவ்வளோதான். பார்க்கும்போதே பாருங்கள், சிக்கன் மட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். இந்த மசாலாவிலே கொஞ்சம் நேரம் இருக்கணும். அது நல்லா ரெடி ஆயிடுச்சு மஷ்ரூமு. இப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் ரைஸ் நான் ஊற வச்சுருக்கேன் பாஸ்மதி. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிடும். எந்த டம்ளரால் நீங்கள் ரைஸ் அளக்குறீங்களோ அதே டம்ளர் எடுத்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ அது மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும், ரைஸ் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைனாக்கா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிரியாணி மசாலா, இல்லைனாக்கா நான் சொன்ன மாதிரி மட்டன் மசாலா சிக்கன் மசாலா இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா காரம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி இதில் சேர்த்துருவோம். அரிசியை போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மேலே போட்டுருவோம். விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. நெய் போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குக்கரை மூடிடுவோம். மீடியம் ஃப்ளேமில் இதை ஒரு 2 இல்லைன்னா 3 விசில் வைங்க. 3 விசில் கரெக்டாக இருக்கும். வச்சு எடுத்துக்கோங்க. பிரியாணி ரெடியாக இருக்கும். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண உடனேவே நீங்கள் பெரிய கரண்டியெல்லாம் போட்டு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனால் இல்லை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கரண்டியெல்லாம் உள்ளே போடணும். இல்லைனாக்கா சாஃப்டாக இருக்கும், சாதம் எல்லாமே உடஞ்சி போயிடும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் நல்லா இருக்கா? சூப்பராக செம்மையாக இருக்கும். இது சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நான் இப்போ காமிக்கிறேன். டேஸ்டான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்போ வெஜிடபிள் கடைக்கு போனாலுமே மஷ்ரூம் இல்லாமல் வரமாட்டோம். அதை ஒரு பாக்கெட் எடுத்து பேக்கில் போட்டுட்டு தான் வருவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி இதை மதிய சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு சாப்பாட்டுக்கும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம், டின்னருக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.